தெய்வ நம்பிக்கைன்னாவே கும்பராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அதிகம். கடவுள் பக்தி தான். நம்மளை காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார், நல்லது செய்வார், நல்லது கொடுப்பார். நினச்சி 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 இப்போ வந்து ரீசனாக பார்த்தா எங்கே கடவுள் போய் காப்பாற்றுறாரு, எங்கே உயிர் ஒன்று போகலையே, அவ்வளோ சிரமம் கொடுத்துட்ருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, எனக்கு நல்லது எப்போ தான் நடக்கும், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி பல குழப்பத்தில் உட்காந்துருக்குறீங்க. இப்படியாப்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு தருணம் கொடுத்துருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு இடைவெளி விட்டுருக்கிறாரு. இந்த இடைவெளின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை மாதம், ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம், ஓரளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த காலகட்டம் தான் இந்த வக்கர பயிற்சி. பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதியே யாருன்னா சனிதான். மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான், மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, ரெண்டு ராசிக்கு அதிபதி, பத்தொம்போது வருஷம் திசை இருப்புக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. வக்கரம்னா முதல்ல என்ன, பின்னாடி வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். பொதுவாக சனி பிடிக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், திருநள்ளாறு போயிட்டு வாங்க. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். சனி வக்கரம்ன்றது எப்போ ஆகிறாரு? திருக்கணித முறைப்படி, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்போ எப்போ வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படி பார்த்தா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுக்கிடையில் பார்த்தா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் வந்து வக்ரத்துக்கு வராரு. பொதுவாகவே சனி பகவான் பொறுத்த வரைக்கும் யாருன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு கொண்டவர் தான் சனி பகவான். அவர் நல்லதோ கெட்டதோ செயல்படுத்திட்டு போயிட்டே இருப்பார். அதனாலவே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சனி கண்டா பிடிக்கிறது இல்லை. சனியா ஐயோ மோசமானவர்ப்பா, வச்சு செஞ்சிருவார் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லவர் யாருன்னா சனி தான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. அவர் நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் நம்மளுக்கு வர வேண்டியது வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி இந்த சனி பொறுத்த வரைக்கும் இப்போ வக்கரமாகிறது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை பார்த்தா விபரீதிய ராஜயோகம் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவரெல்லாம் இப்போ ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். அற்புதமான நேரம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உடைய வக்கர பயிற்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ஒரு ஆறு ராசி தான் இப்போ ஞாபகம் வரும். மேசராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி. இந்த ஆறு ராசிக்கெல்லாம் இப்போ வந்து எப்படி இருக்குதுன்னா ரொம்ப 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 அருமையாக இருக்குதுங்க. நீங்கள் அதாவது மறுஜென்மம் எடுக்கிற மாதிரி.
தெய்வ நம்பிக்கைன்னாவே கும்பராசிக்காரங்களுக்கு எப்பயுமே அதிகம். கடவுள் பக்தி தான். நம்மளை காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார், நல்லது செய்வார், நல்லது கொடுப்பார். நினச்சி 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 இப்போ வந்து ரீசனாக பார்த்தா எங்கே கடவுள் போய் காப்பாற்றுறாரு, எங்கே உயிர் ஒன்று போகலையே, அவ்வளோ சிரமம் கொடுத்துட்ருக்கிறாரு, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, எனக்கு நல்லது எப்போ தான் நடக்கும், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுன்ற மாதிரி பல குழப்பத்தில் உட்காந்துருக்குறீங்க. இப்படியாப்பட்டவங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான ஒரு தருணம் கொடுத்துருக்குது. அதாவது உங்களுக்கு ஒரு இடைவெளி விட்டுருக்கிறாரு. இந்த இடைவெளின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலரை மாதம், ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டு தேதி வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஓரளவுக்கு நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். அந்த காலகட்டம் தான் இந்த வக்கர பயிற்சி. பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதியே யாருன்னா சனிதான். மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, ரெண்டு ராசிக்கு அதிபதி, பத்தொம்போது வருஷம் திசை இருப்புக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். அந்த சனி பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. வக்கரம்னா முதல்ல என்ன, பின்னாடி வர்றதுக்கு பேர் தான் வக்கரம். பொதுவாக சனி பிடிக்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம், திருநள்ளாறு போயிட்டு வாங்க, நவகிரக கோயிலை சுற்றுங்க, எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, என்ன சாப்பாடு செஞ்சாலும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க, முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும்போது எள் தீபம் பொருத்துங்க. எவ்வளவோ நம்மளாம் ஈஸி சொல்கிறோம். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா பாதிப்பும் அதிகமாக தான் இருக்கும். அவர் மனசு குளிர்ந்தா மட்டும்தான் நாம் நல்லபடியாக இருக்க முடியும். ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நான் முன்னே சொன்னேன், எப்படி பார்த்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு கொண்டவர் தான் சனி பகவான். அதை நல்லதோ கெட்டதோ செயல்படுத்திடுவார். அதனால் நமக்கு நிறைய பேருக்கு பிடிக்காது, சரிங்களா? பொதுவாக சனி பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு நண்பருக்கு நண்பராக இருக்க தெரியும், எதிரிக்கு எதிரியாக இருக்கிறவர் தான் சனி பகவான். பொதுவாக எப்பயுமே இந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் பார்த்தா அவர் ஆட்சி, அவர் சொந்த வீடுக்கு அதிபதி அவர் தான். அப்படி பார்த்தா உங்களுக்கு இப்போ பாத சனியாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு அஞ்சேகால் வருஷமும் அவ்வளோ சிரமம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம். அவர் மட்டும்தான் எப்பயுமே ரிவர்ஸ்லேயே சுற்றிட்டு இருப்பார், முன்னாடி போகவே மாட்டார். சாப விமோச்சனத்தில் சிக்கிற கிரகம் தான் ராகு கேது. இப்போ உங்களுக்கு அதே மாதிரி தான் இந்த சனி பகவான் சாப விமோச்சனத்தில் சிக்கி இந்த வக்கரம் அடைகிறதுனால ஒரு நாலரை மாதத்துக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் இடம் மாற்றம் பண்ணிக்கிறது உங்கள் ராசிக்கு நல்லது. இடம் மாற்றம் பண்ணிக்கிறது நல்லது. தொழில் மாற்றங்கள் பண்ணிக்கிறது கொஞ்சம் நல்லது. அதே சமயத்தில் தொழிலை கவனமாக இருக்கிறது நல்லது. படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளார விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தொழில்துறையில் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுறது நல்லது. அதாவது நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிறதை விட கொஞ்சம் கவனமாக இருக்கிறதே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நல்லது தான், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் எப்படின்னா இந்த வக்கரம் அடைகிற காலகட்டம் உங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம்.
ஏன்னா எதிர்பார்ப்புக்கும் மாறாத வேலை செய்வார். அப்போ எதிர்பார்ப்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் என்ன பண்ணுவார்? சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ உங்களுக்கு பலன்களை கொடுப்பார். படிப்பு நல்லா இல்லைன்றீங்களா? நிச்சயமே இதுக்கு மேலே இந்த நாலரை மாதம் படிப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த நாலரை மாதத்துக்கு உங்களுக்கு வரன் கிடைக்கும். அதே மாதிரி புத்திர செல்வம் இல்லாமல் இன்னைக்கு மன உளைச்சல் இருக்கிறீங்களா? புத்திர செல்வங்கள் பெருகும். இது போக பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி சன்னியாசி கடன் வாங்கி பட்னியா குடும்பஸ்தரனா இருந்தவன் சன்னியாசியே வரக்கூடிய நேரம் இந்த நேரம். சன்னியாசியாக இருந்து தான் குடும்பஸ்தரையாக மாறுவாங்க. ஆனால் இப்போ உங்கள் நேரம் குடும்பஸ்திரியாக இருந்து சன்னியாசி ஆகக்கூடிய நேரம். அப்போ என்ன, ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தாய் தந்தைக்குள்ளார மனசங்கடம், அண்ணன் தம்பி வந்து சொத்துல வந்து கையெழுத்து போடலை, அக்கா தங்கச்சி பிரித்து கொடுக்கல, எங்கள் அப்பா ஒத்துக்கலை, இந்த மாதிரி சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரம் பொறுமையாக செயல்படுங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு மாறலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் பார்த்தா இந்த வக்கரம் உங்களுக்கு இப்போ நல்லது நடக்கும். இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அண்ணன் தம்பி கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க, எங்கள் அக்கா தங்கச்சி ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, சொத்துல விலங்கியம் இருக்குது, இதனால கோர்ட்டு போலீஸு பஞ்சாயத்து அவமானங்களை சந்திச்சுட்டுங்க, ஒன்று இழந்தாதான் நான் வந்து பெற முடியுன்ற நிலைமையில நான் இருக்கிறேன் அப்படின்னா இது எல்லாமே இப்போ மாறக்கூடிய தருணம் உங்களுக்கு இருக்குது. ஏன் முன்ன எல்லாமே நடக்காதது இப்போ நடக்கும். அதுதான் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கிற விஷயம் இது. அப்படி பார்த்தா நிச்சயம் உங்களுடைய கும்பராசிக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போக வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. அதே மாதிரில பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்க. அதாவது முயற்சி எடுங்க, முடியுமோ முடியாத முயற்சி எடுங்க, கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு ஜெயமாகும். ஏன்னா உங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். அந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா இப்போ வரை இதுக்கு முன்னாடி எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும்ன்ற மாதிரி இருந்தீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான நேரத்தை கொடுத்துருக்கிறாரு. அந்த நேரத்தை யூஸ் பண்ணுங்க. முடியாதுன்றதை நினைக்க வேண்டாம், முடியும்னு நம்பி இறங்கி செய்யுங்க. வெளிநாடு போறீங்களா, இப்போ முயற்சி எடுங்க, நடக்கும். அரசியலில் ஏதாவது செலவு பண்ணால் போஸ்டிங் கிடைக்குமா, இப்போ ரிஸ்க் எடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து படிப்பில் வேலை செய்கிற இடத்துல டெம்பரவரியாக வேலை செய்கிற இதில் ஏதாவது மாற்றங்கள் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக ரெண்டு விஷயம்தான், அதாவது ஒன்று நடக்கும், ஒன்று நடக்காது. அப்படி பார்த்தா நடக்காத விஷயங்களுக்கு நடக்காத ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கும், நடந்துகிட்டு இருக்கிற ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். அதுதான் வக்ரம்.
இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்ரம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, மகர ராசிக்கும் கும்ப ராசிக்காரங்களுக்கும், அதாவது சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து அதிபதியாக இருந்தாலும் அந்த சனி பகவானே இப்போ உங்களுக்கு வக்கரகதி ஆகிற நேரம் கண்டிப்பாக முயற்சி எடுங்க. அந்த முயற்சிக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் சொல்கிறது ஜூலை பதிமூணுக்கு மேலே முயற்சி எடுங்க, சரிங்களா? அது எந்த விஷயமா இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஹெல்த்து விஷயத்துக்காக வேண்டி உடலுக்கு சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன் பண்ணலாமா, ஹெல்த்துக்கு ஹாஸ்பிட்டல் போகலாமா, இப்போ ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு மேலே நீங்கள் அந்த அந்த முயற்சி எடுங்க, அது உங்களுக்கு கண்டிப்பாக ஜெயமாகும், சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருக்குறேன் வருமா, அதே சமயத்தில் வந்து அதை வச்சு என்னால் எதாவது செய்ய முடியுமா, அதே சமயத்தில் இது போக பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது இது வந்தால் தான் எனக்கு அடுத்தது கமிட்மெண்ட்டுக்கு நான் கம்ப்ளீட் பண்ண முடியுன்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இது எல்லாமே ஓரளவுக்கு மாறுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தா கும்பராசிக்காரங்களோட நிலைமை நல்லபடியாக மாறப்போகுது. வாழ போகிறீங்க, வாழ்ந்து காட்டிட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஏன்னா இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? இந்த நாலரை மாதம் சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தவரை இப்போ இந்த நாலு மாதம் கொஞ்சம் உங்களுக்கு பிரேக் கொடுத்துருக்கிறாரு. அதனால் இந்த நாலரை மாதத்தில் ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சாதிக்கணும், சம்பாதிக்கணும், மேலே வரணும், முயற்சி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இதுலெல்லாம் நீங்கள் அதிகமாக ஃபோக்கஸ் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.